Hi friends, welcome to Deepa's Tea time. Evening டைமில் காஃபி இல்லைன்னா டீக்கு கூட ஏதாவது snacks சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி நம்ம செய்து சாப்பிட்லாம். இது வந்து உருளைக்கிழங்கு bonda ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். டீக்கு கூட ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. நம்ம கடையில் கூட இந்த மாதிரி இருக்காது, அவ்வளோ தூரத்துக்கு சூப்பராக நல்லா இருக்குது டேஸ்ட்டு. ரொம்பவுமே ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சே செய்திடலாம். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் குக்கரில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு அஞ்சு விசில் வச்சிடலாம். குக்கர் நல்லா விசில் வரட்டும். நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிச்சு. இப்போ பொடியை கட் பண்ணி வச்ச ஆனியன் சேர்த்துடலாம். ஆனியன் வதங்கட்டும் நல்லா. ரொம்ப ஈஸியான ஒரு snacks தான் இது. நம்ம வீட்டிலையே செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிடலாம். வெஜிடபிள் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் நல்லா இடித்து சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கொஞ்சமாக காலிஃப்ளவரும் கேரட்டும் சேர்த்துடலாங்க. உங்களுக்கு எந்த வெஜிடபிள் வேணும்னாலும் சேர்க்கலாம். பச்சை பட்டாணியை நம்ம சேர்க்கலாம். இல்லை வந்து நல்லா காஞ்ச பட்டாணியை கூட ஊற வச்சு பாயில் பண்ணி அதையும் சேர்க்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. அதில் வேக வச்ச தண்ணியை லைட்டாக விட்டுட்டு மூடி வச்சிடலாம். வெஜிடபிள் நல்லா வெந்துடும். வெஜிடபிள் வேகிற டைமில் நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் நான் மாவு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். சோடாப்பு ஒரு சின்ன ஒரு ஒரு சிட்டிகை சோடாப்பு சேர்த்தா போதும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான். காரத்துக்காக ரெட் சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இட்லி மாவு பதத்துக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்தால் நம்ம வந்து உருண்டை பிடிச்சி இதில் முக்கி எடுக்கும்போது அது நல்லா வராது. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெஜிடபிளும் ஓரளவுக்கு நல்லாவே குக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுருவோம். இல்லை அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம நல்லா உருட்டி எடுக்கும்போது தண்ணி இருந்துச்சுன்னா ரொம்ப கொல கொலான்னு போயிடும். அப்புறம் உருண்டை வந்து கரெக்டாக வராது. அதனால் அதிகமாக இதில் தண்ணியே சேர்க்கக்கூடாது. இந்த உருளைக்கிழங்கு அப்படி நசிச்சு விடும்போதே நமக்கு நல்லா ஒரு ஈரப்பதம் கிடச்சிரும்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த மாதிரி நம்ம நல்லா மேஷ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக இதில் மஞ்சள் தூள் சேர்த்துருவோம். காரத்துக்காக மிளகாய் தூள் சேர்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம மாவில் கூட சேர்த்துருக்குறோம். கொஞ்சமாக வந்து கரம் மசாலாவும் பொடியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் இதில் சேர்த்துக்கலாம். சிலர் வந்து இந்த கிழங்குல கூட செய்வாங்க. மரச்சினி கிழங்குன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். அதில் கூட நம்ம இந்த மாதிரி போ bonda செய்யலாம். கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி கீரை போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மரச்சினி கிழங்குனா மரவள்ளி கிழங்கு, அதில் கூட நம்ம இதை செய்யலாம். இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சிட்டோன்னா ஈஸியாக நம்ம உருண்டை பிடிச்சிடலாம், ஆறிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பிடிச்சா இந்த மாதிரி உருண்டை கரெக்டாக வரணும். அதுக்காக தான் தண்ணி சேர்க்காம நம்ம பண்ணணும். இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அந்த பாலை எடுத்து இந்த ஏற்கனவே கலக்கி வச்ச இந்த கடலை மாவில் முக்கி நம்ம போட்டுடலாம். சூப்பராக இருக்குங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. மீடியம் ஹீட்டில் இருந்தால் போதும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். நம்ம இந்த மாதிரி ஒன்றா போட்டுடலாம். எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். மரவள்ளி கிழங்கு சேர்த்தும் செய்யலாம். பட்டாணி, பீன்ஸ், பீட்ரூட், கேரட் இந்த மாதிரி எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம அப்படியே திருப்பி போட்டுடலாம். சிக்கன், மட்டன் அதெல்லாம் கூட இதில் வேக வச்சு இதையும் இது கூடவே ஆட் பண்ணி நம்ம சேர்க்கலாம். சிக்கன் மட்டன் சேர்க்குறதா இருந்தால் நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்க்க வேண்டாம். வெங்காயம், சிக்கன் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா bonda சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துருக்கிறதுனால வெளியில் ரொம்ப சாஃப்டாக அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டீ காஃபி கூட ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். குட்டீஸுக்கும் ரொம்பவுமே பிடிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.